Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென். நம்மளை ஒவ்வொரு நாளும் அழகா பக்குவமா நம்மளை பார்த்து பார்த்து வழிநடத்தி வர்ற நம்முடைய பரலோகத்தின் தேவனுக்கு நம்மளால ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு நம்ம என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்குறோமா? ஆக்சுவலி நம்மளுடைய அம்மா அப்பா நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. நான் பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி படிப்பில் போட்டு கல்யாணம் பண்ணி பேர பேத்திங்களை பார்த்து அவங்களுக்கு நல்ல ஜாபுக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி பிஸ்னஸ்க்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி எவ்வளவோ உழைச்சி இந்த பிள்ளைங்களை நான் கரை சேர்த்துட்டேன், இந்த பிள்ளைங்க ஃப்யூச்சரில் என்னை பார்ப்பாங்களா, என்னை கவனிச்சுப்பாங்களா அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. மேக்சிமம் ஒரு 50% கூட பேரண்ட்ஸை வந்து பிள்ளைங்க பார்க்குறது கிடையாது. அதனால தான் அனாதை ஆசிரமங்கள், அனாதை இல்லங்கள், காப்பகங்கள்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுது. கரெக்டு தானே? ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பேரண்ட்ஸையுமே பெரிய பாரமாக நினைக்கிறாங்க. தாத்தா பாட்டியை பாரமாக நினைக்கிறாங்க, மாமியார் மாமனாரை பெரிய பாரமாக நினைக்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க படிக்க வைக்கலன்னா, அவங்க உங்களுக்கு வழி காட்டலைன்னா, அவங்க உங்களுக்கு துணி துவைச்சி போட்டு சோறாக்கி போட்டு பாத்திரம் கழுவி வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி உங்களை குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி உங்களை அழகு பார்த்து அழகழகாக உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து உங்களை அவ்வளோ அழகாக பார்த்து பெரிய ஆள் ஆக்கி விட்டா கடைசியில் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறீங்க. அப்படிதானே? இறங்குறதுக்கும் ஏணி தேவைப்படும். அங்கேருந்து ஜம்ப் பண்ணால் கை கால் உடஞ்சி போயிடும். சரியா? அப்போ கூட கவனிக்க யாரும் கிட்ட வர மாட்டாங்க, அம்மா அப்பா தான் வந்து நிற்கணும். சரியா? அதனால அதே மாதிரி பேரண்ட்ஸ் எப்படி எதிர்பார்க்குறாங்களோ பேரண்ட்ஸை கொடுத்த தேவனும் நம்ம கிட்ட அப்படிதான் எதிர்பார்க்குறாரு. நம்ம இந்த பிள்ளைக்கு இவ்வளோ செய்கிறோமே, எதிர்பார்க்கறது, நினைக்கிறது, கேட்கறது, கேட்காதது எல்லா நன்மையும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோமே, கொடுக்குறோமே, இந்த பிள்ளை நம்மளுக்கு ஏதாவது உதவியா இருப்பாளா, ஏதாவது செய்வாளா, இல்லை இந்த பையன் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானா, இவனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதான்னு கண்டிப்பாக ஆஸ் அ அப்பாவா தேவனும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது தவறில்லை, தவறில்லை தானே. தேவ ராஜ்யத்துக்கு என்னால் ஏதாவது யூஸ் இருக்கா, பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வேணா திங்க் பண்ணி பாருங்களேன். இது வரைக்கும் இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேலாவது நம்ம தேவனுக்கும் தேவ ராஜ்யத்துக்கும் ஏதாவது நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் நம்ம நாட்டுக்கு வந்து அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய படிப்பையும் அவங்களுடைய நேரத்தையும் அவங்களுடைய பணத்தையும் செலவு பண்ணி இங்கே எவ்வளவோ நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறாங்க. நம்மளால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அவங்க தேவராஜ்யத்துக்கு வேலை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க நம்ம நாட்டில் வந்து எவ்வளவோ நன்மைகள் செஞ்சதுக்கு ஆதாரங்கள் 100% இருக்குது.
ஏன்னா நம்ம அதை அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ஸ்கூலுக்கு தான் போகிறோம், அந்த காலேஜுக்கு தான் போகிறோம், அந்த அனாதை ஆசிரமத்தில் தான் ஆயிரக்கணக்கான மக்கள் பலன் பெற்று இருக்கிறாங்க, பயனடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க தங்களையே விதையா நம்மளுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு விதை நம்ம பூமியில நம்ம தேசத்துல வந்து நமக்காக விதைக்கப்பட்டதுனால தான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பயனடைகிறாங்க, இன்க்ளூடிங் நம்மளும் தான் இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் படிச்சிருக்கிறோம், தேவனை அறிந்து கொண்டு இருக்கிறோம், எவ்வளவோ தியாகங்களை நம்ம பார்க்குறோம் இல்லை, கல்வி அறிவில் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். ஆமா தானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு அந்த கிளையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ராக்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதை, விதைனா தியாகம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லை, ராக்லாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரி நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழகத்துக்கு வந்து சிவகாசியில வந்து சேவை செஞ்சதுனால பல ஆயிரக்கணக்கான மக்கள் தேவனை அறிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க கட்டி வச்ச அந்த பள்ளிக்கூடத்துல தான் நம்ம பிள்ளைங்கள்லாம், நம்மளோட முன்னோர்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவருக்காக நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செய்யும்போது பரலோக ராஜ்யத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கும். ஆமென். Have a blessed day. God bless you. Bye bye.
Audio Jungle. Audio Jungle.